நமது சிங்கை வள்ளி கலைக்குழுவினர் சிங்காநல்லூர்ல இவங்க ஒரு சிட்டிக்குள்ள இருந்துட்டு இந்த கலையை மிகப்பெரிய அளவிலே வளர்த்து இன்று நாடு முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிக அரும் பணியை செய்தவர்கள் இந்த சிங்கை வள்ளிகும்மி குழுவினர் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. அதே போல ஐந்து கலைகளை வைத்து இவர்கள் உலக சாதனையும் செய்திருக்கின்றார்கள். இதோ சிங்கை வள்ளி கும்மி கலைக்குழுவினர் இதோ மேடையிலே.
Hello hello hello.
இந்த வள்ளிக்கும்மி கதையானது நமது சங்க இலக்கியமான கந்த புராணத்திலே வரக்கூடிய வள்ளி முருகன் திருமண நிகழ்வை பற்றி பாடி ஆடக்கூடிய நமது ஒரு கிராமிய கலை. அதைத்தான் இப்பொழுது காணப்போகிறீர்கள். தையா ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை கும்பிட்டு நாம் ஆடுவோம், சபையோரே அன்புடன் வணங்குகிறோம்.
ஐயா தன்னானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அதையா அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம்.
ஐயா தன்னானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அதையா தண்டபாணி என்றும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, என் சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
ஐயா தன்னானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அதையா நான் உன்னை நம்பினேன் பூமாலநாதனே நற்பதம் நீ தருவாய், எனதப்பனே எப்போதும் காத்தருள்வாய்.
தன்னானே
நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஐயா சொல்லி மலை மீதில் மேலும் சீலா உன்னை தோத்தரித்தன் சுப்பிரமணிய வேளா பசுந்தோகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்தருள்வ ஐயா முருகையா.
அடே ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஏய் அருமை தாம் செய்த சுற்றச்சாலும் வையாபூரி குளமாம் சுற்றியிலும் ஆயிரம் மூலமா சுற்றி வந்து குளிப்பதற்கு நித்தம் சுகம் நீ அருள்வாய் ஐயா முருகையா.
ஆமா. அடே ஹே ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஏ அருமை. தாம் செய்தா பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று ஐயன் பன்னீரு கருத்துளங்க என்னவென்று சொல்வேன் அடி மானே வள்ளி தேனே.
ஆமா அடே ஹே ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஏ அருமை. தாம் செய்த அந்த விக்கி வந்த வாசம் பிள்ளை உன்னை ஒருவருக்கும் விடமனமில்லை.
ஆமா அடே
அந்த தென்போதிகை முனிவருக்கு அன்புடனே உபசரித்த குருவே தேவர் குருவே.
ஹே ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே
டே நானே நன்னை நானே நானே நன்னை நானா நன்னே நானா.
ஹே எக்காலம் கண்டறிய இந்த நல்ல மரமே இருப்பதென்ன அண்ணர்கள் அண்ணா இது புதுமை தம்பியரே.
ஐயா தான் நன்னே நானே நன்னை நான் நன்னே நானே நன்னை நானானே நானே நன்னா தன்னை நானானே நானே நன்னா.
ஹே ஐயா தங்கை வள்ளி நாயகமே வேங்கை மரமே இங்கு எந்த விதம் வந்ததம்மா இப்போ தெரிந்திருந்தால் சொல்லு அம்மா.
ஐயா தான் நன்னே நானே நன்னை நான் நன்னே நானே நன்னை நானானே நானே நன்னா தன்னை நானானே நானே நன்னா.
ஹே ஐயா வேங்கை மரமே இங்கு எந்த விதம் வந்ததென்று நான் அறியேன் அண்ணர்கள் அண்ணா இது புதுமை தம்பியரே.
ஐயா தான் நன்னே நானே நன்னை நான் நன்னே நானே நன்னை நானானே நானே நன்னா தன்னை நானானே நானே நன்னா.
ஹே ஐயா இந்த மரத்தை நாமல் இருதுண்டாய் வெட்டிடுவோம் எடுங்கள் அண்ணா கோடாலியே அண்ணா இப்பொழுதே வெட்டிடுவோம். நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நானே ஐயா கொள்கிறேனே வளையல் சட்டி நில்லு நில்லுங்க அந்த கோலாகல வளையல் கொள்ளே வாரேனா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னே நானே நானே.
எந்த கூறி எந்த தேசம் சொல்லு செட்டியாரே
அப்படியா
வளையல் விற்க இங்கே வந்தையடா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா தன்னே நானே நானே நன்னே நானே நானனா.
பழனி மலை பரமசெட்டி குமரனானடி பாங்கான வளையல் செய்தேன் வாங்கிக் கொள்ளுமடி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா தன்னே நானே நானே நன்னே நானே நானனா.
கொடி கொடியாய் வளையல் செய்தேன் தங்க ரத்தினமே குமரன் செட்டி செய்த வளையல் வாங்கிக் கொள்ளுமடி.
அப்படியா?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா தன்னே நானே நானே நன்னே நானே நானனா.
பச்சை வளையல் நீல வளையல் என்ன விலை சொல்லு, தனி காப்பு கோண வளையல் கொடுப்பதான் இல்லை.
தன்னே நன்னே நானே நன்னே நானே
தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
பண்டார கிழவன் போல பால சண்முக சோக்கு, நல்ல பால சண்முக சோக்கு, பசி அதிகம் ஆகுதுன்னு பண்டாரம் புறப்பட்டார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
திணைப்புணத்தை நாடி சென்று தேடினாலே வள்ளி, அங்கு தேடினாலே வள்ளி, திரண்ட கதிரை கொய்துதானே மடியினிலே போட்டார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கிளிகள் கொய்யும் திணைக்கதிரை பாங்கி மாறு பாங்கி, நல்ல சேடி மாறு சேடி, கிள்ளி கிள்ளி போடுங்கடி மடியினிலும் தானே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வாரி வாரி கொட்டுங்கடி பாங்கி மாறு பாங்கி, நல்ல சேடி மாறு சேடி, வட்ட வட்ட பாறைதனில் தோழி மாறு தோழி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. தைய தகதிகதோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
மிக மிக சிறப்பாக நமது கோவையைச் சேர்ந்த சிங்கை வள்ளிகுமி கலைக்குழுவினர் மிக பிரம்மாண்டமாக தங்களுடைய வள்ளிகுமியை அரங்கம் நிகழ்த்தி செய்தார்கள்.
இவர்களுக்கு ஒரு அற்புதமான கைத்தட்டல் தரலாங்களா? அது மட்டும் இல்ல, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், மண்ணிசை கலைகளை கற்றுக்கிறதுக்கு வயது ஒரு தடையே கிடையாதுன்னு. இங்கே இருக்கிறதுலே ரொம்ப இளமையானவங்க இவங்க தான் நினைக்கிறேன். ஸோ உடல் வலிமையும் மன வலிமையும் சேர்ந்தது தான் நம்மளோட கலைகள் எல்லாமே. ஸோ அவங்க தான் அதுக்கு மிகப்பெரிய சாட்சியாக நம்மளுக்கு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் தரலாமா? நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 சிங்கை வள்ளிகும்மி கலைக்குழுவினர்.